இது என்ன வடிவம்பா?
செவ்வக வடிவம்.
இந்த செவ்வக வடிவத்தை சரிசம பாகங்களா பிரிக்க போறோம். இப்போ இப்படி மடிச்சிட்டேன் பாரு. இப்ப எத்தனை சரிசம பாகங்களா பிரிச்சிருக்கேன்?
இரண்டு சரிசம பாகங்களா
அப்ப இரண்டு சரிசமமா பாகங்களா பிரிச்சதுனால இதை நம்ம பின்னமா எப்படி எழுத போறோம் அப்படின்றத தான் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இரண்டு பாகங்களா பிரிச்சிருக்கோமா? இங்க எழுதியிருக்கேன் பாத்தியா, இதுதான் பின்னம்.
பிரிச்சிருக்கோம் மிஸ். பின்னம்.
இப்ப இந்த பின்னம் எப்படி கிடைக்குது அப்படின்றத நான் இப்ப சொல்ல போறேன், கவனி. இப்ப முதல்ல எத்தனை பாகங்கள்?
இரண்டு பாகங்கள்.
அதனால பகுதியில
இரண்டு.
இப்ப இந்த பகுதி மட்டும் எடுத்தோம்னா ஒரு பகுதி.
ஒரு பகுதி.
இந்த பகுதியை மட்டும் குறிக்கிற பின்னம் என்ன அப்படின்னா இந்த ஒரு பகுதியை தான் நம்ம வந்து தொகுதியில போட போறோம். அப்போ ஒன்னு பை ரெண்டு.
ரெண்டு.
அதே மாதிரிதான் இதுவும். சரியா? மொத்தம் எத்தனை பாகங்கள்?
இரண்டு பாகங்கள்.
இது மட்டும் எத்தனை பகுதி?
ஒரு பகுதி.
அப்ப இதனோட பின்னம் என்ன?
ஒன்று பை ரெண்டு.
அரைன்னு சொல்லலாமா? ஒன்னு பை ரெண்டுனா இது ஒரு அரை, இது ஒரு அரை.
சொல்லலாம் மிஸ். இது ஒரு அரை.
அப்ப ஒரு முழு பகுதியை நம்ம இரண்டு அரை பகுதிகளா பிரிச்சிருக்கிறோம்.
அரை பகுதிகளாக பிரிச்சிருக்கோம்.
ரொம்ப முக்கியம், பின்னத்துல பிரிக்கிறது வந்து எப்பயுமே சம பாகங்களா பிரிக்கணும். சரியா? சம பாகங்களா பிரிச்சாதான் நம்ம வந்து பின்னத்துல அதை குறிக்க முடியும்.
முடியும்.
இப்ப அடுத்தது அதே செவ்வகம் தான். இதே செவ்வகத்தை இப்ப மூன்று பகுதிகளா பிரிச்சிருக்கோம். மூன்று சரிசம பகுதிகளா பிரிச்சிருக்கிறோம்.
சம பகுதிகளா பிரிச்சிருக்கோம்.
இப்ப சரிசம ப பகுதிகளா இருக்கான்னு பாருங்க. இப்ப பாரு, மடிச்சிருக்கனா?
இருக்கு மிஸ்.
சரிசமமா இருக்குதா?
இருக்கு மிஸ்.
சரி, இப்ப இந்த பகுதி மட்டும் நம்ம பின்னத்துல நம்ம சொல்ல போறோம். மொத்தம் எத்தனை பாகங்களா பிரிச்சிருக்கோம்?
மூன்று பாகங்கள்.
அப்ப இந்த மூணு எங்க இருக்கணும்?
பகுதி.
இந்த பாகம் மட்டும் எத்தனை அது?
ஒரு பாகம்.
அப்ப இதனுடைய பின்னம் என்ன?
ஒன்று பை மூணு.
அதே மாதிரிதான் இதனுடைய பின்னம் என்ன?
ஒன்று பை மூணு.
இதனுடைய பின்னம்
ஒன்று பை மூணு.
எத்தனை சரிசம பாகங்களா பிரிச்சிருக்கிறோம்?
மூன்று சரிசம பாகங்களா பிரிச்சிருக்கோம்.
அப்ப ஒவ்வொரு பகுதியுடைய பின்னமும் என்னது?
ஒன்று பை மூணு.
இதே போல அடுத்தது நான்கு பகுதிகளா பிரிக்கிறோம். பாரு, சரிசமமா இருக்கான்னு பாரு. முதல்ல இப்படி மடக்கிறதுலே நம்ம சரிசமமா பிரிக்கணும்.
இருக்கு மிஸ்.
நீங்க இதே மாதிரி பேப்பர்ல செய்ய போறீங்க. நோட் பேப்பர்களையும் அதுல இதே மாதிரி சரிசமமா பிரிக்க போறீங்க. சரியா? சரி, இப்ப பாருங்க, இப்ப நான்கு பகுதிகளா பிரிச்சிடும். நான்கு சரிசம பகுதிகளா பிரிச்சிருக்கிறோம்.
பகுதிகளா பிரிச்சிருக்கோம்.
இப்ப இந்த பகுதி மட்டும் என்னன்னு சொல்லணும். சரியா? அப்ப இதுல மொத்தம் எத்தனை பகுதிகள்?
நான்கு பகுதிகள்.
அப்ப இந்த பகுதி மட்டும் எடுத்தோம்னா இதனுடைய பின்னம்
ஒரு பை நாலு.
என்ன? பின்னம் என்ன?
ஒன்று பை நாலு.
இதனுடைய பின்னம்,
ஒன்று பை நாலு.
இதனுடைய பின்னம்,
ஒன்று பை நாலு.
இதனுடைய பின்னம்.
ஒன்று பை நாலு.
எத்தனை பாகங்களா பிரிச்சிருக்கிறோம்?
நான்கு பிரிச்சிருக்கோம்.
இதே மாதிரி சரிசமமா ஐந்து பாகங்களா பிரிச்சிடலாமா?
பிரிக்கலாம் மிஸ்.
இப்ப நான் இது இவ்வளவுதான் நான் செஞ்சிருக்கேன். இப்ப ஐந்து பாகங்களா பிரிச்சிடுறோம். அப்ப அதுல ஒவ்வொரு பகுதியும் ஐந்து சரிசம பாகங்களா பிரிக்கிறோம். ஒவ்வொரு பகுதிக்கும் பின்னம் சொல்லுங்க பாப்போம்.
ஒன்று பை ஐந்து, ஒன்று பை ஐந்து.
சரி, அடுத்தது பத்து சரிசம பாகங்களா பிரிக்கிறோம். அப்போ ஒவ்வொரு பகுதியுடைய பின்னம் என்னவா இருக்கும்?
ஒன்று பை பத்து, ஒன்று பை பத்து.
சரி, இப்ப இன்னொன்னு சொல்றேன் கவனிங்க. இப்ப ஒரு செவ்வகத்தை தான் நம்ம இது மாதிரி ஒன்னு பை ரெண்டு ஒன்னு பை ரெண்டுன்னு பிரிச்சிருக்கிறோம். இந்த ஒன்னு பை ரெண்டுன்றது வந்து ஒன்னை விட பெரியதா சிறியதா?
சிறியது.
ஏன் சிறியது?
ஒன்னை விட சிறிய நம்பர்.
ஏன் சிறிய எண்ணு தான் கேட்கிறேன். ஏன் ஒன்னை விட அது சிறியதுன்னு கேட்கிறேன். இப்ப நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லையா, அதை வச்சு சொல்லுங்க.
ஏன்னா நம்ம ஒண்ணுல இருந்து தான் பாதியா பிரிச்சிருக்கோம்.
பாதியா பிரிச்சிருக்கோம் மிஸ்.
பாதியா பிரிச்சிருக்கிறோம். இப்ப ஒண்ணுல இருந்து தான் நம்ம இந்த பகுதியை தனியா பிரிச்சிருக்கோம், இந்த பகுதியை தனியா பிரிச்சிருக்கோம்.
தனியா பிரிச்சிருக்கோம், இதை தனியா பிரிச்சிருக்கோம்.
அப்ப இந்த ஒரு பகுதியில இந்த பாதி தானே இது, அப்ப அது ஒன்னை விட சிறியதா தானே இருக்கும்.
ஆமாங்க மிஸ். ஆமாங்க மிஸ்.
அதே மாதிரி இதுலயும் எடுத்துக்கோங்க. ஒன்னு பை நாலுன்றது ஒன்னை விட சிறியதா பெரியதா?
சிறியதுதாங்க மிஸ். சிறியது மிஸ்.
சிறியது.
அதே மாதிரிதான் ஒன்னு பை மூணுன்றது,
சிறியது.
சிறியது மிஸ்.
ஏன்னா ஒன்னதான் மூன்று பகுதிகளா பிரிச்சிருக்கிறோம்.
மூன்று பகுதிகளாக பிரிச்சிருக்கோங்க மிஸ்.
இப்ப பிஸ்கட்டே எடுத்துக்கோங்க. ஒரு பிஸ்கட் இருக்கு. இப்போ பிஸ்கட்டு மூணா சரிசமமா பிரிச்சு உனக்கொன்னு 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 கொடுத்துட்றேன். சரியா? இப்ப ஒரு பிஸ்கட்டை தான் நான் மூணா பிரிச்சு கொடுத்துருக்கேன். அப்ப உனக்கு கொடுக்குற பிஸ்கட்டு ஒன்னு உனக்கு கொடுக்குற அந்த பகுதி ஒன்னை விட சிறுசா இருக்குமா பெருசா இருக்குமா?
சிறுசாக மிஸ் இருக்கும்.
சின்ன பிஸ்கட்டா தானே இருக்கும். மூணா பிரிச்சுட்டோம்ல, ஒரு பிஸ்கட்டை தானே மூணா பிரிச்சிருக்கோம்.
ஆமாங்க மிஸ். ஆமாங்க.
அப்ப உனக்கு சிறிய பகுதி தானே கிடைக்குது.
ஆமாங்க.
அப்ப நம்ம இங்க கொடுத்துருக்கிற இந்த ஒன்னு பை மூணுன்றது ஒன்னை விட சிறியதுதான், ஒன்னு பை ரெண்டுன்றது ஒன்னை விட சிறியதுதான், ஒன்னு பை நாலுன்றது ஒன்னை விட சிறியதுதான்.
பை ரெண்டுன்றது ஒன்னை விட சிறியதுதான், ஒன்று பை நாலுன்றது ஒன்னை விட சிறியதுதான்.
இது மாதிரி ஒன்னை விட சிறிய பின்னங்கள் எல்லாம் தகு பின்னங்கள். இப்ப தகு பின்னம் அப்படின்னாலே உனக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரணும்னா ஒன்னை விட சிறிய எண்.
சிறியது.
அது இது ஒன்னை விட சிறிய எண். அப்ப ஒன்னை விட அடுத்து பெரிய பின்னம் வருதுன்னு வச்சுக்கோ. அந்த பின்னம் என்னவா இருக்கும்னா தகா பின்னமா தான் இருக்கும். அப்ப தகா பின்னம் எல்லாமே ஒன்னை விட பெரியது, தகு பின்னம் எல்லாமே.
பெரியது. ஒன்னை விட சிறியது.
இப்ப புரியுதா? பின்னம் புரியுதா?
புரியுது மிஸ்.
சரி, இப்ப இந்த அட்டையை கவனிங்க. இதுல வந்து இந்த சைடு லைன்ஸ் இப்படி போட்டிருக்கேன், இந்த சைடு லைன்ஸ் இப்படி போட்டிருக்கேன். அப்போ இது ஒரு பகுதி, இது ஒரு பகுதியா எடுத்துக்கோங்க. அப்ப மொத்தம் எத்தனை பகுதிகள்?
இரண்டு பகுதிகள்.
இந்த இரண்டு பகுதிகள்ல இதனுடைய பின்னம் மட்டும் முதல்ல நம்ம சொல்ல போறோம். இதனுடைய பின்னம் மட்டும் என்னப்பா?
ஒன்று பை ரெண்டு.
ஏற்கனவே இதை நம்ம படிச்சிட்டோம். பின்னம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை படிச்சிட்டோம் இல்லையா? அப்போ ஒன்னு பை ரெண்டு.
படிச்சிட்டோம் மிஸ்.
அப்ப இதனுடைய பின்னம் ஒன்னு பை ரெண்டு, இதனுடைய பின்னம்.
ஒன்று பை ரெண்டு.
இப்ப அடுத்தது கவனிங்க.
இப்போ இந்த பகுதியை தான் அடுத்து என்ன செஞ்சிருக்கேன்னா ரெண்டா பிரிச்சாச்சு. ரெண்டா பிரிச்சிருக்கோமா? இந்த பகுதியவே திரும்ப ரெண்டா பிரிச்சாச்சு. இந்த பகுதியை திரும்ப ரெண்டா பிரிச்சாச்சு. அப்ப மொத்தம் எத்தனை பகுதி வந்துருச்சு?
நாலு பகுதி.
இந்த பகுதி மட்டும் எடுத்தோம்னா எத்தனை பகுதி?
ரெண்டு பகுதி.
அப்ப மொத்தம் நாலு பகுதி. இந்த பகுதி மட்டும் எடுத்தோம்னா அப்ப இந்த லைன்ஸை மட்டும் கவனி.
ரெண்டு பகுதி.
இந்த லைன்ஸ் பாத்தியா இந்த பகுதியில தான் இருக்கு. அப்ப இதனுடைய பின்னம் என்ன?
ரெண்டு பை நாலு.
அது புரியுதா?
புரியுது மிஸ்.
சரி, அடுத்து இப்ப இதே பகுதியை தான் நான் எப்படி பிரிச்சிருக்கேன்? திரும்ப
மூணா பிரிச்சிருக்கோம்.
இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு. இந்த லைன்ஸ் கவனி, இப்படி போட்டிருப்பேன். இந்த பக்கம் லைன்ஸ் இப்படி போட்டிருப்பேன்.
ஆமாங்க மிஸ்.
லைன்ஸ் போட்டிருக்கேன். இப்ப நம்மளுக்கு இந்த பகுதியை மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். சரியா? எத்தனையா பிரிச்சிருக்கோம்?
மூணா பிரிச்சிருக்கோம்.
இந்த சைடு மொத்தம் எத்தனை பகுதிகள்?
மூணா பிரிச்சிருக்கோம். ஆறு பகுதிகள்.
இப்ப இந்த பகுதி மட்டும் பாருங்க. இந்த பகுதிக்கு மட்டும் பின்னம் கண்டுபிடிக்க போறோம். அப்ப மொத்தம் ஆறு பகுதிகள். இங்க மட்டும் எத்தனை பகுதிகள் இருக்கு?
மூணு பகுதிகள்.
அப்ப இதனுடைய பின்னம்
மூணு பை ஆறு.
இப்ப இந்த அட்டையை பாருங்க, இந்த அட்டையை பாருங்க, இந்த அட்டையை பாருங்க. அதனாலதான் நான் நேரா வச்சிருக்கேன். இப்ப நேரா வச்சிருக்கேன் பாத்தீங்களா? இதனுடைய பின்னம் ஒன்னு பை ரெண்டு, ரெண்டு பை
ரெண்டு பை நாலு, மூணு பை ஆறு.
இந்த மூணுமே சமான பின்னங்கள். புரியுதா?
புரியுதுங்க மிஸ்.
சொன்னேன்ல லாஸ்ட்ல நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன்னா அதுதான் இது.
ஆமாங்க மிஸ்.
இப்போ இது ஒன்னு பை ரெண்டு, ரெண்டு பை நாலு, மூணு பை ஆறு, இதுதான் வந்து சமான பின்னங்கள். சரியா? இதே போல இனி அடுத்து வந்து நம்ம மூணா பிரிக்கிறதுக்கு பதிலா நாலா பிரிக்கணும், அடுத்து அஞ்சா பிரிக்கணும், ஆறா பிரிக்கணும். இப்ப நீங்க சொல்ல போறீங்க. சரியா? இப்ப இத நாலா பிரிக்கிறோம். அடுத்து நாலா பிரிச்சா பின்னம் எப்படி? அதனுடைய பின்னம் என்ன?
நாலு பை எட்டு.
அஞ்சா பிரிச்சா
அஞ்சு பை பத்து.
ஆறா பிரிச்சா
ஆறு பை பன்னெண்டு.
அப்ப வரிசையா சமான பின்னங்கள் சொல்லிடுவோமா? வரிசையா சொல்லுங்க.
சொல்லிடுவோம் மிஸ். ஒன்னு பை ரெண்டு, ரெண்டு பை நாலு, மூணு பை ஆறு, நாலு பை எட்டு, அஞ்சு பை பத்து, ஆறு பை பன்னெண்டு.
எக்ஸெட்ரா. இதே மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா? இப்ப பின்னம் அமைக்க நல்லா புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சு மிஸ்.
சமான பின்னங்கள் இப்ப எந்த பின்னம் கொடுத்தாலும் சமான பின்னங்கள் எழுதிடுவியா?
புரிஞ்சிருச்சு மிஸ். எழுதிடுவோம் மிஸ்.
Very good.